வேலவன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்தோம்னா எல்லா வேலையும் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு ஒரே இடத்துல இருந்து போயிடலாம் வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி இப்படி வந்து வாங்கினார் என்ன மூமெண்ட் படம் ஃபுல்லாக பார்த்தாரா இல்லை ஏதாவது குறிப்பிட்ட சீன் இருந்து தாங்க எந்த இதை பார்த்து வாங்கினார் அவர் அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிது மொமெண்ட்னு எப்படி சொல்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சிது நிறைய விஷயங்கள் வந்து இதில் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பேசுனது தான் வந்து எங்கள்கிட்டையும் பேசினார் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடாக இருந்தது அதுதான் காரணம் எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ளே வந்த பிறகு உங்கள் பணநிலை மனநிலை எப்படி மாறினதா எப்படி இருந்தது பணநிலை மனநிலை ஏன் நான் ஒரு ஒரு சாதாரண டைரக்டரு இவ்வளோ டெக்னிக்கலெல்லாம் கேட்டிங்கன்னா புரியல எனக்கு மனநிலையாக சந்தோஷமாக இருக்குதுங்க ஒரு படத்தை எடுக்கிறோம் அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாேருக்கும் பார்த்துருவாங்க ஏன்னா பெரிய சிக்கல் என்னென்னா இப்போ மதுபான கடையில் என்னோடய அனுபவம் படம் நல்லா இருக்குது ஆனால் எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரியலன்னு கேட்டுருந்தாங்க இந்த படத்தை பார்த்துருவாங்க அப்புறம் நல்லாயிருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம் பார்க்காமே யார் பாராட்டினாலும் அது வருத்தமாக தான் இருக்குது திட்டினாலும் வருத்தமாக தான் இருக்குது அதனால் இந்த தடவை எல்லோரும் பார்த்துருவாங்க அதனால் அந்த வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன் எல்லாரும் பார்த்துட்டா பணநிலை நல்லாயிடும் இல்லையா சார் டேரக்டர் சார் அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களாக இருக்காங்க குரங்கு படங்கிற டைட்டில் இப்போ நம்மளை மாதிரி ஒரு முப்பத்தஞ்சி நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும் எனக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருந்தது நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்குறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்போ நம்ம தான் கூட்டு போக போகிறோம் அது வேற விஷயம் ஆனால் வேறு எதாவது டைட்டில் இருந்தால் இன்னும் அவங்கள ரீச் பண்ணியிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி ஐயா இது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்ககிட்ட சொல்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான் நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்போ நமக்கு என்னென்னா நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லேயோ ஷூட்டிங்லேயே பார்த்தேன் இப்போ படத்துலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதுக்கு நான் ஒரு டூல் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ நீங்கள் வந்து நாங்கள்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில் சொல்லாமல் இந்த படத்தை காமிச்சுங்க வச்சுங்க ஓஹோ நல்ல வேலை அந்த வருஷம் அப்போல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க சார் நம்மளை வந்து சந்தோஷமாக பார்ப்பாங்க பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மளை இவ்வளோ நல்லா வச்சிருக்கிறாங்கன்றது கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ராசியப்பன் அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி இருக்குது என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் அவர்கிட்ட சொல்லிட்டாத ஆனால் அவர் மேடையில் பேசுகிறப்போ என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான் அண்ணா நான் இன்னமும் வறுமையில் இருக்கேன் அன்னார் இப்போ சிவகார்த்திகையன் படத்துக்குள்ளார் வந்திருக்கிறாரு ஐயாயிரம் அப்போவே ஆனந்த வீடனில் வாங்கினதுதான் சொன்னார் நீங்கள் இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன ஏன்னால் சிவகார்த்திகேயன் வேற இப்போ வந்திருக்கிறாரு இல்லையா ஐயா அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்ப வறுமையில் இருந்தாருங்க இப்போ வறுமையில் அவர் வருமையன்னு சொன்னார் அவர் அமெரிக்காவில் பயண வச்சுட்டு அவர் வறுமையில் வீட்டில் கொடுக்குறாரு ஓகே அது ஆக்சுவலாக அவன் அந்த கதையை வந்து கேட்டிருந்தான்னு வச்சுங்களேன் செகண்ட் ஆஃபர் இருக்குது இல்லைங்களா அந்த கதை அங்கேயே முடிஞ்சுருக்கும் அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் இருக்குல்ல அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாமல் இருக்கிறது தான் கரெக்டாக இருந்தது அதனால தான் ஆ இல்ல அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டல அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர்கிட்ட நீ ஒழுங்கானு காக்கிறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா இல்லை நம்ம வந்து நம்ம அப்பாவை பத்தி எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா நம்ம அப்பா தான் ஸோ வந்து தான் கிளைமேக்ஸ்ல வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு அவர் நெஜத்துல வாங்கிட்டுறாரு இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு அதனால தான் அந்த ட்ராவல் அப்படி வந்துருக்குது ஸ்கிரிப்டில் அப்படின்னா நான் கன்சிவ் பண்ணிக்கிட்டேன் படத்தை டேரக்ஷன் இங்கே சார் படம் வந்து யதார்த்தமாக இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்துருக்கீங்க பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போகிறீங்க ஏன்னா இதே மே மூன்று அரண்மனை ஃபோரும் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ள வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறீங்க எப்படி உள்ள வருவாங்க இன்னைக்கு படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு விஜய் அஜித் அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு தெரியும் இதை எப்படி நீங்கள் ரீச் பண்ணலாம் ஐயா மஞ்சு மோல் பைஸில் யாருங்க ஏன் நடிச்சாங்க பிரேமலூர் நமக்கு யார் தெரியும் காண்டாரா வந்தப்ப நமக்கு யார தெரியும் அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் இருக்க தான் செய்யும் நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம் கண்டிப்பா நீங்க எல்லாம் இருக்கிற நம்பிக்கையில தான் வந்துருக்கோம் கரெக்டா சொன்னோம்னா ஆமா ஆமா நன்றி நன்றி இல்லை பிடிக்கிறது கஷ்டமானலாம் இல்லை எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில் மீடியாவை சந்திச்சுரு யாரும் இன்டர்வியூ இருக்கேன் இல்லை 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 நான் அதனால தான் இல்லை ஃபோனோட சொல்லியிருக்க இன்டர்வியூ கொடுத்தீங்களே இல்லை இல்லை தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கண்டிப்பாக நான் வரேன் ரொம்ப நாள் ஆச்சு எல்லோரும் மீட் நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் ஹீரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல இதில் என்ன ஹீரோ மாதிரியா சரி என்ன பார்த்தா ஐயோ அப்படிலாம் இல்லை இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுறது தான் அந்த அந்த கதாபாத்திரத்தோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா அது ஒரு வேளை பெருசாக இருக்கலாம் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அந்த ஸ்டா அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ரொம்ப நன்றி லாஸ்ட் கொஸ்டின் பிரம்மா சார் நீங்கள் தமிழ் சினிமாவில் குழந்தைகளுக்கான படமே வரதில்லை நம்ம வேறு மாதிரி எடுக்கும் அப்படின்னாங்க நம்ம தமிழில் வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி அது உங்கள் பார்வையில் குழந்தைகளுக்கான படமா இல்லையா இல்லையா சார் என்ன காரணம் சொல்லுங்கள் அது குழந்தைங்களுக்கான படம் சொல்ல முடியாது குழந்தைங்கள பற்றின படம் குழந்தைகளை பற்றின படம் நம்ம நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க அதில் என்னென்னா நிறைய குழந்தைகள் இருந்தனால அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய குழந்தைகள் குழந்தைகள் நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைமில் அப்போ போய் பார்த்தோம் ஆனால் குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது அதாவது தமிழில் இல்லாத மற்ற மொழிகளில் இப்போ அனிமேஷன் மூவிஸாக மட்டும் இல்லாமல் ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்குது லிட்டில் மிஸ் சன்ஷைன்னு ஒரு ஃபில்ம் இருக்குது அதாவது நீ எதுவாக இருந்தாலும் சரி உன்னுடைய தகுதி என்னவாக இருந்தாலும் சரி பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றதை பற்றின ஒரு படம் அது ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகளில் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கிறத நோக்கம் அதனால் இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது குழந்தைகளுக்கான படம்னு ஒன்று இருக்குது குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒன்று இருக்குது அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குது இன்னும் சொல்ல போகலாம் அது ஒரு தேவையாக இருக்கிறது மட்டும் இல்லை கமர்ஷியலாக அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்குது அது நம்ம எல்லோருமே புரிஞ்சுக்கிட்டிருக்கோம் ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு இந்த ப்ராடக்ட்ன்னு இல்லை எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படி ஒரு கமாடிட்டியாக பார்த்தாலுமே கூட அதுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது அந்த வகையிலேயே நம்ம நிறைய குழந்தைங்களுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான கருத்து டேரக்டர் சார் அது கொங்கு தமிழ் இந்த படத்துக்கு ஏன்னா ராசி கதை கதைகள் கொங்கு கொங்கு தமிழாக எனக்கு தெரியல ஏன் தேர்ந்தெடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் இந்த ஹெச்சா ஹெச்ஆங்கிறது இது எச்சு எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது நாங்கள் படித்தா எனக்கு கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா ரீச் ஆகுமே ஆனால் கொங்கு தமிழ் பிரமாதமாக இருக்குது அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏன் அந்த இடத்த தேர்ந்தெடுத்தீங்க கதைக்கெல்லாம் தான் அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது அதை நீங்கள் ஏற்கனவே ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தேன் இல்லை பொதுவாகவே நான் அது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்லை பாக்யராஜ் சார் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான் ரியலிஸ்டிக்காக நம்ம ஊர்களில் எல்லோரும் பெ பெரும்பான்மையானவர்கள் மில்ட்ரியிலேருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா அதுக்கான டெக்னாலஜியை மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க அமெரிக்கன் ஆர்மியிலேருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மில்ட்ரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்குள்ள லாக் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைமில் இருந்து கொடுத்தாங்க அதனால் ரிட்டையர் ஆகி வந்த மிலிட்ரி மேன் நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கிட்டே தான் வச்சுருந்தாங்க அதோட ஹி அதோட ரெஃப்ரென்ஸாக தான் பாக்யராஜ் படத்து பாக்யராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாரு இந்த படம் எயிட்டிஸ் படங்கிறதுனால அதே லெவலில் வந்துருக்கு நம்ம சினிமாவிலேருந்து பார்த்ததுனால சினிமாவே ரெஃபரன்ஸாக இருக்குது அவ்வளோதான்